ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியை போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகமே போற்றி, ஓம் புத்தியை போற்றி, ஓம் வித்ருமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜானி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனுநாசனி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரணி போற்றி, ஓம் பணிநீக்கிய போற்றி, ஓம் துயர்தீபாய போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசனி போற்றி, ஓம் யகதேவி போற்றி, ஓம் மோட்சதேவி போற்றி, ஓம் ஞானழிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரணி போற்றி, ஓம் தேனாய் போற்றி, ஓம் திடதிர்ப்பாய் போற்றி, ஓம் தேவகாலமே போற்றி, ஓம் கோலகாலமே போற்றி, ஓம் குதிரை வாகனி போற்றி, ஓம் பன்றிமுத்தாய் போற்றி, ஓம் ஆதிவாராகி போற்றி, ஓம் ஆனந்த ரட்சகி போற்றி, ஓம் ஆதிரமாவாய் போற்றி, ஓம் ஆகரத்தைப்பாய் போற்றி, ஓம் தேவிக்கு தேவினாய் போற்றி, ஓம் தேவருக்கும் தேவி போற்றி, ஓம் ஜுவாலமுகி போற்றி, ஓம் மாணிக்க மீனோ போற்றி, ஓம் மரகதமணியே போற்றி, ஓம் மாதாங்கி போற்றி, ஓம் சியாமலி போற்றி, ஓம் வாக்வாராகி போற்றி, ஓம் ஞானக்கேணி போற்றி, ஓம் புஷ்பபாணி போற்றி, ஓம் பஞ்சமியை போற்றி, ஓம் தண்டனியை போற்றி, ஓம் சிவாயலி போற்றி, ஓம் சிவந்தரூபி போற்றி, ஓம் மதுரட்சுமை போற்றி, ஓம் ஆத்ம வித்தையை போற்றி, ஓம் சமயேஸ்வரி போற்றி, ஓம் சங்கீதவாணி போற்றி, ஓம் குலநிலைமை போற்றி, ஓம் உலகதரிதா போற்றி, ஓம் சர்வஜனனி போற்றி, ஓம் மயிலாப்பு போற்றி, ஓம் காமாட்சி போற்றி, ஓம் பிரபஞ்சரூபி போற்றி, ஓம் முக்கால ஞானி போற்றி, ஓம் சர்வகுணாதி போற்றி, ஓம் ஆத்மவயமே போற்றி, ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி, ஓம் நேயமே போற்றி, ஓம் வேத ஞானமே போற்றி, ஓம் அகந்தழிப்பாய் போற்றி, ஓம் அறிவழிப்பாய் போற்றி, ஓம் அடைக்கணும் சக்தியை போற்றி, ஓம் கலையுள்ளமே போற்றி, ஓம் ஆன்ம ஞானமே போற்றி, ஓம் சாட்சியை போற்றி, ஓம் சொப்பனவாராகி போற்றி, ஓம் சவுந்தரநாயகி போற்றி, ஓம் மரணமைப்பாய் போற்றி, ஓம் இருதய வாகனி போற்றி, ஓம் இமாச்சல தேவி போற்றி, ஓம் நாத நமக்கிரியை போற்றி, ஓம் உருகும் கோடியை போற்றி, ஓம் உருக்கும் மோகினி போற்றி, ஓம் உயிரின் உயிரே போற்றி, ஓம் உறவினின்றே போற்றி, ஓம் வித்யாதேவி போற்றி, ஓம் சித்தவாகனி போற்றி, ஓம் சிந்தனேந்தாய் போற்றி, ஓம் லயமாவாய் போற்றி, ஓம் கல்யாணி போற்றி, ஓம் பரஞ்சோதி போற்றி, ஓம் பரபிரம்மை போற்றி, ஓம் பிரகாச ஜோதி போற்றி, ஓம் யுவனகாந்தி போற்றி, ஓம் மௌனதவமே போற்றி, ஓம் மேதி நடத்துவாய் போற்றி, ஓம் நவரத்ன மாளிகா போற்றி, ஓம் துக்கநாசனி போற்றி, ஓம் குண்டலினி போற்றி, ஓம் கோயாலமேனி போற்றி, ஓம் ஈன ஒளியை போற்றி, ஓம் வெற்றி முகமே போற்றி, ஓம் சூதினைப்பாய் போற்றி, ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி, ஓம் அண்ட பேரண்டமே போற்றி, ஓம் சகலம் அறிவாய் போற்றி, ஓம் சம்பத் அறிவாய் போற்றி, ஓம் நோயற்ற வாய்வழிப்பாய் போற்றி, ஓம் நோம்புக்கு வருவாய் போற்றி, ஓம் வாராகி பதமே போற்றி போற்றி. ஓம் ஓம் மக்ஷத்வஜாத்மஹ தண்டஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் பஞ்சமி நம, ஓம் கன்னாதய நம, ஓம் சங்கேத நம, ஓம் சமயச நம, ஓம் சமய சங்கேத நம, ஓம் வாராகி நம, ஓம் பொத்தி நம, ஓம் சிவாய நம, ஓம் வார்த்தாய நம, ஓம் மகாசேனாய நம. ஓம் ஆரிய சக்கரேச நம. ஓம் ஹரிக்கணி நம. ஓம் மகாவாராகி நமோ நமக. சர்வமங்கள மாங்கல்ய சிவே சர்வர்த்த சாதிகே சரண்ய திரிபகௌரி நாராயணி நமஸ்துதே, வாராகி நமஸ்துதே. ஓம் ஐம் கிளௌம் மகாவார்த்தாதி வாராகி நமோ நம. சமர்ப்பயாமி. கற்பூராதனம் சமர்ப்பயாமி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி. சர்வதேவதா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. தாயே பராசக்தி ராஜராஜேஸ்வரி.